கிட்ட சொல்லியிருக்காரு. இப்போது நமக்கெல்லாம் சுவாமியோட பெரும் கருணையால் இவ்வளோ ஒரு அழகான இடத்த சுவாமி கொடுத்துருக்காரு. இப்போ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல Nama ஜபத்தையும் சுவாமி சேவையும் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப பரிபூர்ணமாக சுவாமி நிறைஞ்சிருக்காரு. அதை நான் உணர்ந்திருக்கேன். ஒரு முறை நான் ஒரு 3 நாள் பிரார்த்தனை வச்சு தொடர்ந்து நாமம் ஜபிச்சுக்கிட்டே வந்தேன். முதல் நாள் நாமம் ஜபிச்சு முடிச்சுட்டேன். அந்த நாமம் எப்படி ஜபிக்கிறதுனா, நான் பண்ணது மார்னிங் ஒரு 5 o'clock start பண்ணுறேன் அப்படின்னா நைட் 7 o'clock வரைக்கும் கண்டினியூஸ் ப்ரேயரு. ஸோ இன்பிட்வீனில் ஃபுட்டுக்கு மட்டும்தான் நான் ஸ்டாப் பண்ணுவேன். மற்ற ஃபுல் டைம் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு டே முடிச்சுட்டேன். செகண்ட் டே நான் Nama சொல்லிகிட்ருக்கேன். அந்த ஓரத்தில் அந்த கதவு பக்கத்தில் தான் உட்காந்து நான் Nama சொல்லிகிட்ருக்கேன். அப்போ என்னோட மாமா அவர் கோயிலுக்கு வந்திருந்தார். வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு இப்படி வராரு. வந்துடும் போது என்னை கேட்டார், இந்த மாதிரி நீ எத்தனாவது நாள் Nama இது அப்படின்னு. நான் சொன்னேன், இது 2வது நாள் அப்படின்னு. அவர் உடனே ரொம்ப சந்தோஷமாக, நீயும் சுவாமி, அப்போ நானும் சுவாமியை மட்டும்தான் இருக்கோம், வேறு யாரும் கோவிலில் இல்லை. அப்போ உடனே சொன்னார், ஒரு குருவோட தனியாக இருக்கக்கூடிய நேரம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய பாக்கியம், நீயும் சுவாமி மட்டும்தான் இருக்கீங்க, சுவாமி கிட்ட நீ ஏதாவது கேளு, அவர் நிச்சயம் பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அவர் சொல்லிட்டாரு. ஆனால் நான் Nama மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தேன். நான் கேட்கணுன்ற தாட் எனக்கு வரல. அதனால் நான் சுவாமிகிட்ட எதுவுமே கேட்கல. கொஞ்ச நேரம் Nama சொல்லிகிட்டே இருந்ததுக்கப்புறம் எனக்குள்ளே தோணுச்சு, அவர் என்கிட்ட வந்து அந்த விஷயத்த சொல்கிறாருன்னா அப்போ ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக தானே சொல்லியிருக்கலாம். சரி, நம்ம ஏன் சுவாமிகிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு, சுவாமி நீங்கள் என்கிட்ட ஏதாவது பேசுங்க சுவாமி அப்படின்னு கேட்டேன். எந்த பதிலும் இல்லை. நான் அப்புறம் Nama சொல்லிக்கிட்டே இருந்தேன். சுற்றி சுற்றி இப்படி பாதத்தை சுற்றி சுற்றி Nama சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் அவங்க சுவாமி படிக்கட்டுக்கிட்ட உட்காந்துட்டு, சுவாமி நான் சும்மா தானே இருந்தேன், நான் உங்ககிட்ட எதுவும் கேட்குற ஐடியா எனக்கு இல்லை, அப்போது நான் Nama தானே சொல்லிகிட்டு இருந்தேன், அவரை வச்சு ஏன் என் மனசுக்குள்ளே அப்படி ஒரு எண்ணத்தை கொடுத்தீங்க, நான் பேசுன்னு சொல்லியும் நீங்கள் பேசல பகவான், ஏன் பகவான் கேட்டுட்டு அப்புறம் விட்டுட்டேன். ஓகே, இது நம்ம அவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையில் நம்ம கிடையாது, நம்ம கேட்டோடனே பகவான் ஆன்சர் பண்ணணும்னு அங்கே ஒரு இது இல்லை. சரி, சுவாமி நமக்கு பதில் சொல்லல அப்படின்றது என் மைண்ட்லேருந்து அந்த தாட் எரேஸ் ஆகிடுச்சு. ஓகே, நான் விட்டுட்டு திரும்ப அதே இடத்துல உட்காந்து நான் Nama சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவர் என்கிட்ட மார்னிங் கேட்குறாரு, நான் இதெல்லாம் சுவாமி கிட்ட கேட்டதுக்கப்புறமே ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சு. அப்படி நான் Nama ஜபிச்சுட்டே இருக்கும் போது திடீர்னு ஒரு குரல் என் கூட சேர்ந்து என்னோடையே Nama சொல்கிறார். எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. என்னென்னா, ஒரு மேல் வாய்ஸ் நம்ம கணீர்னு கேட்குது, வைப்ரேஷன் ரொம்ப ஹெவியாக இருக்குது, இந்த இடத்துலேருந்து அப்படியே சுற்றி கேட்குது. அப்போ இந்த இடத்துல இந்த சிசிடிவி கேமரா கிடையாது, சாண்டிங் பாக்ஸும் கிடையாது. நான் எந்திரிச்சு வெளியில் பார்த்தேன். ஏன்னா எனக்கு ஒரு நிமிஷம் பயமாயிடுச்சு, யாரோ டக்குன்னு நல்லா கணீர்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. எந்திரிச்சு பார்த்தப்போ யாரும் இல்லை. எனக்கு அப்போ புரியல, நான் கேட்ட கேள்வியோட பதில் தாங்கிறது எனக்கு அப்போ தெரியல. அப்புறம் இதே மாதிரி Nama சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேன் பேசாமல். அப்போ நான் Nama சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, அதுவும் நான் Nama ஸ்டாப் பண்ணிட்டேன்னா அவரோட வாய்ஸும் ஸ்டாப் ஆகிடுது, நான் Nama சொல்லனா அவரும் சொல்கிறார். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 to 20 minutes என் கூட சேர்ந்து அவர் Nama சொன்னார். அப்போ இந்த இடத்துல எத்தனை பரிபூர்ணமாக சுவாமி நிறைஞ்சிருந்தால் அந்த விஷயம் நடக்குது. இது நடந்து ஒரு 3 இயர்ஸ் இருக்கும், இந்த இடத்துல தான் நடந்தது. அப்போது நாம் சுவாமி கிட்ட கோரிக்கை வச்சு இந்த இடத்துல கட்டாயம் நிறைவேறும். ஏன்னா இந்த இடத்துல சுவாமி அவ்வளோ ஒரு பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்காரு. நமக்கு எல்லாத்துக்குமே அனுகிரகம் பண்ணுறதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. இப்போ நம்மளால் முடிகிற அளவுக்கு அவருக்கு வந்து சேவையும் Nama ஜபத்துக்கையும் செஞ்சு அவரை போற்றி இந்த இடத்துல நம்ம கொண்டாடணும், நிச்சயமாக செய்யணும். அதுதான் நமக்கு அவருக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இப்போது சுவாமிக்கு நம்ம டோட்டலாக நம்ம Surrender ஆகிட்டு மற்றது எல்லாத்தையும் அவரே பார்த்துப்பாருன்னு விட்டுட்டு அவருடைய சேவையையும் Nama ஜபத்தில் மட்டும் நம்ம தொடர்ந்து கவனம் செலுத்தினா போதும், மற்ற எல்லாத்தையுமே சுவாமி பார்த்துக்குவார். இன்னைக்கு இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சமர்ப்பிச்சுக்கிறேன். எனக்கு இங்கே பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த பகவானுக்கு என்னுடைய மனமார்ந்த நமஸ்காரங்களை சமர்ப்பிச்சுக்கிறேன். நன்றி. ஜெய் Yogi Ramsuratkumar.